பழமையான ட்ரெடிஷ்னலான வீடு அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அவங்க இருக்கக்கூடிய தெருவுகளில், அவங்க இருக்கக்கூடிய அமைப்புகளில் அந்த வீட்டோட அமைப்பு இருக்குமானா அங்கே இருக்கும். அது சிறப்பாக இருக்குமானா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதுவே அவங்களுக்கு அடையாளமாக சொல்லலாம். பாரம்பரியமிக்க குடும்பம்னு சொல்லுவோம். அந்த குடும்பத்திலேருந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த வீட்டை பார்த்தாலோ அந்த தெருவை பார்த்தாலோ இதுதான் பெண்ணுடைய வீடு, இதுதான் அந்த நமக்கு அமைப்பு அப்படிங்கிறது அவங்களால சொல்ல முடியும். அதே மாதிரி மீன லக்னம் யாருக்கு போகுதோ தெற்கு திசை அமைப்புன்னு சொல்லலாம். அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட வீட்டுக்கு பக்கத்தில் இல்லைன்னா அந்த தெருவுகளில் இந்த மணியடி சத்தம் அப்படிங்கிறது கேட்டுட்டே இருக்கும். ஏதாட்டி ஒரு ரைஸ் மில்லு, ஸ்கூலு, ஏதாட்டி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அரசு தொடர்புடையது அங்கே மணி அடிச்சுட்டே இருக்குமானா அடிச்சு நடக்கும். சில மணிக்கூண்டுகள்னு சொல்லுவாங்க, அது அங்கே இருக்குமானா அங்கே இருக்கும். சில ப்ளே ஸ்கூல், கிட்ஸ் ஸ்கூல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குமானா இருக்கும். கோவில் சம்மந்தப்பட்ட இடமாகவும் இருக்கும். எப்போதுமே எல்லா மக்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். அந்த இடங்கள்ல அவங்களுடைய திருமணத்திற்கு உண்டான வரனுடைய இல்லைன்னா அந்த பெண்ணுடைய அமைப்பு இருக்குமானா அது அங்கே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அதாவது நம்மளுடைய அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது தான் அங்கே குறிகாட்டும். இப்போ பிறந்த லக்னத்திற்கு நான் சொல்ற இந்த திசை சரியாகுமா அப்படின்னா இங்கே சரியாகாது. என்னுடைய வயதிற்கு என்னுடைய அக்ஷய லக்னம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு அந்த அக்ஷய லக்னத்துக்கு நான் இருக்கும் இடத்திலிருந்து அந்த ஏழாம் பாவகம் நம்ம சொன்ன இந்த இடங்கள்ல பெண்ணோட அமைப்பு அப்படிங்கிறது குறிகாட்டும். ஏஎல்பி சாஃப்ட்வேர் வந்து பிளே ஸ்டோரில் ஃப்ரீயாகவே இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய date of birth, time of birth, place of birth அப்படிங்கிறத பதிவு பண்ணிவிட்டு இன்றைக்கி உங்களுக்கு என்ன ஏஎல்பி அப்படிங்கிறத பாருங்கள். அந்த ஏஎல்பிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழாம் இடமாக எந்த ராசி கட்டம் வருகிறதோ அந்த ராசி கட்டம் உங்களுடைய திருமணத்திற்குண்டான பெண்ணுடைய திசையாக கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.